கான்காடோ கோவிட் பத்தொன்பது கேர்கிவ்வர் காக்பிட். உலகெங்கிலும் கோவிட் பத்தொன்பது நோயாளிகளுக்கு முடிந்தவரை பல படுக்கைகளைச் சேர்க்க மருத்துவமனைகள் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றன. ஆனால் இந்த படுக்கைகளை மையப்படுத்தப்பட்ட மருத்துவ டேட்டா கட்டுப்பாட்டு மையத்துடன் இணைக்க முடியாது. ஆக்ஸிஜன் சாட்சுரேசன் மற்றும் உடல் வெப்பநிலை போன்ற அத்தியாவசிய தகவல்கள் ஒவ்வொரு நோயாளியிடமிருந்தும் முந்தைய காலங்களைப் போலவே கைமுறையாக சேகரிக்கப்பட வேண்டும். கான்காடோ ஒரு தீர்வைக் கண்டுபிடித்துள்ளது. கான்காடோ கோவிட் பத்தொன்பது கேர்கிவ்வர் காக்பிட். கோவிட் பத்தொன்பது நோயாளிகளின் டிஜிட்டல் கண்காணிப்புக்கான மின் சுகாதார பயன்பாடு இது. இது எப்படி வேலை செய்கிறது? நோயாளிகள் தங்கள் ஸ்மார்ட்போனில் கான்காடோ நோயாளி பயன்பாட்டை நிறுவ வேண்டும். கோவிட் பத்தொன்பது தொகுதி மருத்துவமனை வழங்கிய நீட்டிப்பு குறியீடு மூலம் செயல்படுத்தப்பட வேண்டும். செயல்படுத்தப்பட்டதும், நோயாளி அவர்களின் ஸ்மார்ட்போனிலிருந்து அவர்களின் உடல் வெப்பநிலை மற்றும் ஆக்சிஜன் சாட்சுரேசன் பதிவு செய்யலாம். மருத்துவர்கள் தங்கள் அனைத்து நோயாளிகளின் நிகழ்நேர கண்காணிப்புக்கு கோவிட் பத்தொன்பது காக்பிட்டை பயன்படுத்தலாம். இது சுகாதார நிபுணர்களுக்கான பணிச்சுமையை குறைக்கிறது. மருத்துவர்கள் மற்றும் தற்காலிக கோவிட் பத்தொன்பது வசதிகளில் ஈடுபடும் நோயாளிகளுக்கு கூட சிறப்பு கவனம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. சிகிச்சை நிலைமையை மேம்படுத்த கான்காடோவின் இலவச மொபைல் பயன்பாட்டைப் பயன்படுத்தவும். கான்காடோ கோவிட் பத்தொன்பது கேர்கிவ்வர் காக்பிட் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு மருத்துவ சாதனமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது மற்றும் மொபைல் மருத்துவ சாதனங்களுக்கான யுஎஸ்எஃப்டிஏ தேவைகளுக்கு இணங்குகிறது.